நீங்கெல்லாம் பெருமைப்பட்டுக் கொண்டு மகிழ்ச்சி அடைகிற ஒரு செய்தி சொல்றேன். இன்னைக்கு தேசத்தினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருப்பவர் அஜித் தோவல். இந்த பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அஜித் தோவல். இந்த அஜித் தோவல் அவர் ஐபிஎஸ் அதிகாரி. அவர் உத்தரகாண்ட் மாநிலத்தை சார்ந்தவர். உத்தரப்பிரதேசத்துக்கும் வடக்கே இருக்கிற உத்தரகாண்ட் மாநிலத்தை சார்ந்தவர். அவர் முதன் முதலாக ஐபிஎஸ் அதிகாரியாக பொறுப்பேற்று நீண்ட காலம் பணியாற்றியது கேரள மாநிலத்தார். அவர் பிறந்தது உத்தரகாண்ட், ஆனா கேரளா கேடர் என்று சொல்வார்கள். இப்ப நம்ம தமிழ் தமிழ்நாட்டு அண்ணாமலை இருந்தார், அவர் பிறந்தது தமிழ்நாடு, ஆனால் அவர் கர்நாடகா கேடர். வேற வேலைக்கு அங்கதான் போய் சேர்ந்தார். அது மாதிரி ஒரு கேரளா கேடர். நீண்ட காலம் உளவுத்துறையில் அதிகாரியாக பணியாற்றி. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், அஜித் தோவல் பார்த்து இன்னைக்கு உலகமே பிரமிக்கிறது, அச்சப்படுகிறது. ஏன்னா இந்தியாவின் ஜேம்ஸ் பாண்ட் என்று அழைக்கப்படுகிறவர் அஜித் தோவல். அவர் ஒரு ஏழு ஆண்டு காலம் பாகிஸ்தான்ல ஒரு ரிக்ஷா ஓட்டுநராக, ஒரு இஸ்லாமியராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு அங்கே உளவுத்துறையில பணிபுரிந்தவர். சீனாவில பதினெட்டு ஆண்டு காலம் உளவுத்துறையில மறு ஒற்றராக இருந்து இந்திய அரசாங்கத்திற்காக, இந்திய நாட்டு மக்களுக்காக பணியாற்றியவர். சிக்கிம் இன்னைக்கு இந்தியாவோட சேர்ந்திருக்குன்னா அதுக்கு காரணம் அஜித் தோவல் தான். மிசோரம்ல லால் டெங்கா அப்படின்னு ஒரு பெரிய பயங்கரவாத இயக்கத்தினுடைய தலைவர் இருந்தார். மிசோ லிபரேஷன் ஃப்ரண்ட், மிசோரம் விடுதலை முன்னணி. அதுல போய் ஒரு புரட்சியாளரா, பயங்கரவாதியாக, உளவுத்துறையினுடைய அதிகாரியாக இருந்த அஜித் தோவல் சேர்ந்து கொண்டு அங்கேயே லால் டெங்கான்ற தலைவருடைய மண்டையை கழுவி, மண்டையை கழுவினா தெரியும், பிரெயின் வாஷ் பண்ணி, நீங்க இந்த ஆயுதங்களை விட்டுறணும், நீங்க பயங்கரவாதத்திலிருந்து விலகி ஜனநாயக பாதைக்கு திரும்பணும்னு சொல்லி அவர் இந்திய அரசாங்கத்தோட ஒப்பந்தம் போட வச்சு மிசோரம்ல அமைதி கொண்டு வந்தவரும் அஜித் தோவல் தான். இன்னைக்கு பாகிஸ்தான ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கிறது நமது ராணுவம், நமது பிரதமர், நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்றாலும் கூட அதற்கு சற்றும் குறையாத ஒரு மகாத்மியம் இருக்கக்கூடியவர் அஜித் தோவல். நேற்று கூட பாகிஸ்தான்ல ஒரு பயங்கரவாதி, லஷ்கர் இ தொய்பாவுடைய பயங்கரவாதி மர்ம நபர்களால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னு. எப்ப எல்லாம் மர்ம நபர்களால பாகிஸ்தான்ல ஏதாவது நடக்குதோ அதுக்கு பின்னால எல்லாம் இந்தியாவில இருந்து யாரோ ஒருத்தருடைய ஜேம்ஸ் பாண்டினுடைய ஆசீர்வாதம் கை அங்க இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்படி இன்னைக்கு உலகத்தை கலக்கி கொண்டிருக்கிற ஒரு தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக அஜித் தோவல் இருக்கிறார். அதற்கும் இந்த முத்தாரம் அம்மன் கோயில் திருவிழாக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. சம்பந்தம் இருக்கு. உத்தரகண்ட்ல பிறந்த அஜித் தோவலுக்கு இந்தியாவின் மிகப்பெரிய உளவுத்துறையாக இருக்கு, உளவுத்துறை அதிகாரியாக இருந்த அஜித் தோவல் இன்னைக்கு என்எஸ்ஏவா இருக்கிறவருக்கு நம்ம கன்னியாகுமரி பகவதி அம்மன் தான் குலதெய்வம் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும்.
இங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறாங்க பகவதி அம்மன், குமரி அம்மன். அந்த ஒற்றை காலிலே தவம் செய்து கொண்டிருக்கிறாரே நமது தாய், அவங்க தான் உங்களுக்கு குலதெய்வம். அதனால அஜித் தோவல் அவர்கள் எனக்கு நல்ல நண்பர். எப்போதெல்லாம் கன்னியாகுமரிக்கு கூப்பிடுறோமோ சந்தோஷமா வருவார். நிகழ்ச்சிக்காக நான் வரணும் இல்லையா, எங்க குலதெய்வம் கோயிலுக்காக நான் வரணும் என்று அவருக்கு அது ரொம்ப பிடித்த ஒரு விஷயம் இந்த மாவட்டத்துக்கு வர்றது. நீங்க திருநெல்வேலி மாவட்டமா இருந்தாலும் பார்டர்ல இருக்கிறதுனால நான் சொல்றேன். அப்படி இந்த கன்னியாகுமரி அம்மன் அவரை குலதெய்வமாக இந்த அம்மனை கொண்டாடினால்தான் அஜித் தோவலுக்கே இவ்வளவு பவர் கிடைக்குதுன்னா, இந்திய ராணுவத்தை நாம் அர்ச்சனை பண்ணா இவ்வளவு பவர் கிடைக்கும் என்பதை சொல்வதற்காக தான் நான் இதை சொல்றேன்.